வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொள்ளு பருப்பு துவையல், கொள்ளு பருப்பு ரசம் எப்படி செய்கிறது பார்க்கலாம். இது வந்து எடையை குறைக்கக்கூடிய ஒரு கொள்ளு ரசம். இது வந்து தேவையானது கொள்ளு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய். நான் அரை கப்பு கொள்ளு எடுத்துருக்கேங்க. இந்த அரை கப்பு கொள்ளு எடுத்து நல்லா வாஷ் பண்ணுறோம். வாஷ் பண்ணிவிட்டு அதை நம்ம 8 விசில் விட போகிறோம். 8 விசில் விட்டு அது நல்லா வேகும். ஸோ அதுக்கு தேவையான தக்காளி, இந்த தக்காளிங்கிறது ரசத்துக்கு சேர்த்து தான் போடுவோம். நீங்கள் ரசத்துக்கு தனியாக தக்காளி போட தேவையில்லை. அது ஒரு பச்சை மிளகாய் போடுறோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா விசில் விடணும். 8 விசில். அப்போ தான் நல்லா மசிஞ்சு வரும். ஸோ அது வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து அந்த கொள்ளு பருப்பு துவையலுக்கு தேவையான ஒரு சின்ன மசாலா, பச்சை காஞ்ச மிளகாய், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மல்லி போடணும். மல்லி இல்லாதனால நான் மல்லித்தூள் போட்டிருக்கேன். அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நமக்கு 8 விசில் விட்டாச்சு. பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இந்த ரசத்துக்கு தேவையான அந்த தக்காளியும் தண்ணியும் வடித்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம ரசம் வைக்க போகிறோம். அந்த பச்சை மிளகா எடுக்க வேண்டாம். பச்சை மிளகா வந்து கொள்ளு துவையலுக்காக நம்ம வச்சுக்குவோம். ரசத்தை நல்லா வடித்து ரசத்துக்கு தேவையான தண்ணியை வடித்து வச்சுட்டு நீங்கள் இந்த அதில் வந்து ஒரு எலுமிச்சை அளவு புளி போட்டுக்கோங்க. உங்கள் புளி டேஸ்ட்டுக்கு தேவையான மாதிரி ரசத்துக்கு புளியை போட்டுக்கோங்க. இது கொள்ளு துவையலுக்கு தேவையான வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். கூட பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒன்றா நம்ம வதக்கிக்கிறோம். நல்லா பொன்னிறமாக சிவக்க வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு இதில் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை அதில் ஆட் பண்ணி நம்ம சேர்த்து வதக்கணும். இப்போ இந்த பொடியை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி அதையும் வறுக்கிறோம். நல்லா தாளிச்சிட்டு இப்போ நம்ம அந்த கொள்ளு வேக வச்சது இல்லைங்களா, விசில் விட்டு நல்லா 8 விசில், அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதித்து நல்லா வந்தால் தான் இந்த வெங்காயத்தை தக்காளி நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொள்ளு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இந்த கொள்ளை வந்து நீங்கள் மிக்ஸி ஜார்லேயும் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு மத்தால கூட கடைஞ்சி ஒரு கடையில் மாதிரி சாப்பிடலாம். உங்களுக்கு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இந்த கொள்ளை நாங்கள் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஆற வைக்கணும் கொஞ்ச நேரம். கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஆற வைங்க. அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஜஸ்ட் அது ஒரு துவையல் கன்சிஸ்டன்சி குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். இதை நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சுட்டு இப்போ அதை நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிறோம். அடுத்தது நம்ம ரசம் செய்கிறதுக்கான இது என்னென்னா, நம்ம முதல்ல புளி போட்டுக்கணும். நல்லா கரைச்சி இந்த புளியோட வேஸ்ட்லாம் எடுத்துடுங்க. அந்த புளி சக்கெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் நம்ம மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் இடித்து நம்ம ரசத்துக்கு போடுற மாதிரி தான் போட்டுப்போம். இப்போ இதுக்கான தாளிப்பு, கடுகு போட்டு உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா உங்களுக்கு எது எது போட்டு நம்ம நார்மல் ரசத்துக்கு தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்க வேண்டியது தான். தாளித்து நீங்கள் அதில் நம்ம வந்து ஏற்கனவே எடுத்து வச்ச தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா தாளிச்சிருங்க. தாளிச்சிட்டு அதை நீங்கள் ரசத்தை வச்சுருக்கோம் இல்லையா, அதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி விட்டுட்டு அதில் கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதாங்க. இதுதான் கொள்ளு ரசம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருக்கணும், போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. லஞ்சுக்கு அருமையாக இருக்கும். உடம்புக்கு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும். இதனால் வந்து உங்களுக்கு தேவையில்லை கெட்ட கொழுப்புகள் கரையும். ரொம்ப ஒரு ஆரோக்கியமான டிஷ்ஷு இந்த கொள்ளு பருப்பு துவையல், கொள்ளு ரசம். வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Thanks.
It's just too hard to move, standing right there.